Hello viewers, Mahanadi new promo. காவேரியோடைய அம்மா வந்து காவேரி பார்த்துட்டு போகலான்னு வீட்டுக்கு வராங்க. வாங்க, என்ன விஷயம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். இல்லை காவேரியை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிங்களா, சரி காவேரி ரூமில் தான் இருக்கா, போய் பார்த்து பேசுங்க அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறமா காவேரின்றாங்க. அம்மா என்னம்மா சொல்லாத உள்ளாத வந்திருக்க? இல்லை காவேரி, உன்னை பார்க்கணும்னு தோணுச்சா அதனால தான் வந்தேன் அப்படின்றாங்க. உடனே அவங்களுடைய அம்மா கட்டி பிடிச்சிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. காவேரி என்ன காவேரி அழுகுற, இங்கே உனக்கு கஷ்டமாக இருக்கா, இங்கே நீ சந்தோஷமாக தானே இருக்கேன்னு நினச்சிட்டு இருந்தேன், அப்போ நீங்கள் சந்தோஷமா இல்லையான்றாங்க. அம்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைம்மா, நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்றாங்க. தாத்தா பாட்டி அவரெல்லாம் நல்லா பார்த்துக்கிறாருன்னுவாங்க. தாத்தா காவேரியுடைய அம்மா வந்திருக்காங்க, ஸ்பெஷலாக ஏதாச்சும் கொடுக்கணும்ல, அந்த டீயை கொடுங்க நான் கொடுக்குறேன்னுவாங்க. டே பேராண்டி கொடுங்க தாத்தான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஆண்டின்றாங்க. வாங்க தம்பி, எதுக்கு தம்பி உங்களுக்கு இந்த சிரமம், இருக்கட்டும் டீ டீ குடிங்கன்னு வாங்க. அப்புறமா அந்த டீயை கொடுக்குறாங்க. உடனே காவேரி வந்து அதெல்லாம் பார்த்துட்டு காரில் ரெண்டு பேர் வெளியே போகும்போது இவ்வளோ அட்வான்டேஜ் எல்லாம் எடுத்துக்காதீங்கன்னு வாங்க. ஏன்னா என் அம்மா கிட்ட ஏன் நீங்கள் இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்க, என்னைக்கா இருந்தாலே அக்ரிமெண்ட் முடிஞ்சது உங்களை விட்டு போகிறது தானே நான், என்னைக்கா இருந்தாலே போகிறவங்கிட்ட ஏன் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு வாங்க. நான் உன்னை விட்டால் தானே நீ போவேன்னு விஜய் மனசில் நினைக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.